பாருங்க, அவர் நமக்கு என்னக்கா ஆகுது?
அத்தை மகன் ஆகுது.
நமக்கா?
அத்தை மகன் ஆகுது.
அத்தை மகனா? அவர் வந்து தண்ணி எடுக்க வராங்க. இவ பாருங்களேன், அவர் என்ன பேச்சு பேசுறாங்க.
ஒன்று கொடுத்து ஒன்பது வாங்கிக்கிறது.
எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேங்க. வரல வரல இங்கே வீடு கட்டி வந்துச்சு. இவங்க தான் வீடியோலாம் போட்டிருக்கேன். எனக்கு கால் வலி வந்துக்குள்ளே என்னை பார்த்துக்கிட்டவங்க. அங்கேருந்து செல்லே அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். அக்கா வீடு நுழைக்குள்ளேயே ஒரு வீடியோ எடுக்கணும்.
சொந்தம் பந்தம்ன்றது தான்மா முக்கியம்.
இவங்க தான் கால் வலி வந்துக்குள்ளே என் கூட இருந்தாங்க. வாழ்க்கையில் மறக்க முடியாதவங்க இவங்க ஒருத்தர். அது ஒரு அசிஸ்டண்ட் ஒரே கண்ணாக இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு வேற அவகிட்ட பயமாக இருக்குது. நான் பாரு 2 நாள் 4 நாள் வரேங்க, ஊரே வாய் வைக்கா, ஒருத்தர் விடாதக்கா. எங்கள் ராஜ் யாரு எங்கே போகிறாரு வராரு.
எதுவுமே பக்கம் நீ அங்கேயே ஏதாவது நடந்தா கூட கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இது இங்கெல்லாம் அப்பவே வந்துட்டாமா?
எங்க
இல்ல, காத்தால போனவன்.
வந்து 3 மாசம் ஆகுது. ஆடி புரட்டாசி
வந்து உன்னை கூப்பிடுவாங்க, வெத்தலை பாக்கு வச்சு வாடி அழகி சுந்தரி எல்லாம் முன்னால கூடி போட்டோ எடுக்கிறாங்க அந்த அக்கா.
சக்கரை வந்து ஆளு ரொம்ப லீன் ஆயிட்டா அப்படி பரமேஸ்வர். அப்படி இருந்தாலுமே வாரத்துல ஒரு நாள் 2 நாள் வந்தா போதும்.
ஏ சுசி, எங்க போய் தேடிட்டு வருவ? ஏய், ஊடு கிளீன் பண்ற ஆளுங்களா நீங்க ரெண்டு பேரும்?
போய் பார்த்தா ஆளே இல்ல. படுத்துட்டு நான் தான் படுத்து எழுந்தே இல்லையே.
எப்போ போய் படுத்து எப்போ எழுல? இன்னைக்கு ஊடு கிளீன் வரலாம், வாய பாரு, ஊடு கிளீன் பண்ணலான்னு சொன்னாங்க அக்கா. ரெண்டு பேரும் இவ ஒரு பக்கம் நீட்டிட்டா, அவ ஒரு பக்கம் நீட்டிட்டா.
கிளீன் பண்றது.
ஆ.
நாளைக்கெல்லாம் பண்ணாதீங்க, வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு எல்லாம் பண்றது இல்ல, சனிக்கிழமை பண்ணிக்கலாம். நாளைக்கு காலையில 9 மணிக்கு போய் செடிங்களை பிடிக்கலாம் வா.
எங்க?
இது மணியனோட.
நாளைக்கு வேற ஏதாவது வேற உதயம் விடுறது வந்து காலைல அந்த ஆளு சொல்லிட்டு போனா அப்படி.
சொல்லிட்டு போனாங்க, எங்க கிட்ட யாரும் சொல்லல. அவங்க யாரோ
நான் தான் வந்து சொன்னேன்.
சொன்னா சொன்னா போயிடலாம், விட்டுரு.
என்கிட்ட சொன்னாங்க. பேசுற வேலை வச்சுக்க கூடாது. நான் என்னன்றேன்னா வந்து கேட்டா மரியாதை கூப்பிட்டாதான் நாம போனோம்.
சுசிக்கா வாய் கப்புனு முடிக்கிறியா?
நீ போனா போ, இங்க வேற எல்லாம்
எல்லாத்தையும் முட்டோம். ஐயோ ஐயோ.